இது வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு போற வழி. பிற அந்த காணொலி பதிவு வந்து இரண்டு நாட்கள் எடுத்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து அந்த போகும்போது கேட்டு வந்து பூட்டி இருந்தது.
ஸோ
சாமியை வந்து நம்ம அந்த கோயிலை பார்த்தோம் இல்லையா, வெளியில இருந்து சாமியை பார்த்தலாம் அந்த கான்செப்ட்ல போனேன். ஸோ இங்க வந்து அப்படி பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட கோயில் சுத்தி இருக்கிற அந்த சுவர் வந்து சிறைச்சாலையில இருக்கிற அந்த சுவர் ஹைட்டு வந்து இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். என்ன பண்றது, கோயில் சுத்தி எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ அதுக்கே பேட்டரி டவுன் ஆயிடுச்சு. ஸோ வேற வழி இல்லாம வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் காலையில ஸோ மறுபடியும் அதே கோயிலுக்கு போனேன்.
ஸோ
நம்மளோட நேரம் என்னன்னு தெரியல, மறுபடியும் கோயில் பூட்டி தான் இருந்தது. ஸோ அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா பக்கத்துல விசாரிச்சேன். ஸோ கோயில் வர உள்ள போய் பார்க்கணும். ஸோ மத்தவங்கிட்ட விசாரிச்சோன்னா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயிலுக்கு பூசாரி இருக்காங்க, பூசாரி கிட்ட தான் சாவி இருக்கு. ஸோ அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஓப்பன் பண்ணுவாங்க, நீங்க போய் உள்ள போய் பார்க்கலாம்னு சொன்னாங்க. ஸோ கோயில் வந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ பூசாரி வீடு. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு ஸோ கோயில் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொன்னா, ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் கோயில் வந்து ஓப்பன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் வர வரையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கோயிலை சுத்தியும் பார்த்துடலாம். ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மதேசம் தலத்தில் உள்ள மற்றொரு புராதனமான திருக்கோவில் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் ஆகும். இந்த ஆலயம் சுமார் நான்கு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து உயர்ந்த திருச்சுற்று மதில்களோடு காணப்படுகிறது. இந்த ஆலயம் இவ்வூரில் உள்ள மற்றொரு ஆலயமான ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா அந்த ஆலயம், அதாவது பாதாளீஸ்வரர் ஆலயத்தோடு ஒப்பிடுகையில் பிந்தைய காலத்தை சார்ந்தது என வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ஆலயத்தினுள் நுழையும் போதே தரையிலிருந்து ஆறு அடி பள்ளத்தில் இறங்கி உள்ளே செல்லும் வகையில் இத்தலம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தை நீங்க சுத்தி வந்தீங்க அப்படின்னா, அதாவது உள்ள வந்து கதவு பூட்டி இருக்கு, ஸோ உள்ள போக முடியாது. ஸோ அதனால கோயிலை சுத்தி வந்தீங்கன்னா ஸோ அமைப்பு வந்து செவ்வக வடிவில இப்படிதான் இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். இப்போ நீங்க பாக்குற இந்த வியூ வந்து கோயிலை சுத்தியும் இதே மாதிரி தான் இருக்கும். முன்புறம் மட்டும்தான் மாறி இருக்கும். இப்போ மேல பாக்குறீங்க இல்லையா, இதே மாதிரி தான் சுத்தியுமே இருக்கும்.
ஸோ நீங்கள்
கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்னா ஐயர்கிட்ட நீங்க பர்மிஷன் வாங்கி ஐயர் வந்து கதவு திறந்தாதான் இந்த கோயிலுக்குள்ள போற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். இந்த கோயில் சந்தை இருக்குங்க இல்லையா, அங்கெல்லாம் புறா வந்து கூடு கட்டி அழகா வசிக்குது, பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. புறா வந்து கூடு கட்ட சந்தை இதுதான். ஸோ அந்த காலத்துல வந்து காத்து போறதுக்காக வச்சிருந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து புறா வந்து கூடு கட்டி வசிக்குது. ஸோ இங்க வந்து பலிபீடம் நந்தி இருந்திருக்கணும். ஸோ இங்க வந்து எதுவுமே இல்லை. ஸோ வந்து எம்டியா தான் இருக்கு. கதவு வந்து பூட்டி இருக்கிறதுனால ஸோ கொஞ்ச நேரம் ஆகும் ஐயர் வர்றதுக்கு. கடைசியில் ஐயரும் வந்துட்டாரு. ஸோ அவர் வந்து கதவு ஓப்பன் பண்ணிட்டாரு. ஸோ ஓப்பன் பண்ணோம்னா நம்ம உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ மேல் தளத்தில் பாருங்க, கல்வெட்டு இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஸோ நம்ம கோயில் உள்ள போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கோயிலை வந்து மறுசீர் அமைக்கிறதுக்காக அந்த பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து கோயிலுக்குள்ள வந்தாச்சு. கோயிலுக்குள்ள வந்த உடனே சாமி வந்து கருவறைக்குள்ள இருக்கு. அந்த கருவறை சுத்திலும் வந்து நூறுக்கும் மேற்பட்ட தூண்கள் வந்து அமைக்கப்பட்டு மண்டபம் மாதிரி காட்சி அளிக்குது. ஸோ அந்த தூண் வந்து எவ்வளவு அழகா செதுக்கி இருக்காங்க பாருங்க. நல்லா உருளை வடிவில் இருக்கு. ஒரு ஆள் பிடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அந்த உருளை கல், அதாவது அந்த உருளை தூண் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மேல வந்து அந்த தளம் வந்து அழகா அந்த சுதையால அந்த ஜாயின் பண்ணியிருக்காங்க. சுதைன்னா என்னது, சுண்ணாம்பு. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா எல்லா தூணுமே ஒரே மாதிரியே இருக்கு. அந்த தூண் எந்த அளவுக்கு செதுக்கி இருப்பாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அப்பெல்லாம் மிஷினே கிடையாது. மிஷின் இல்லாம அந்த தூண் எந்த அளவுக்கு செதுக்கி இருப்பாங்க பாருங்க. அனைத்து தூணுமே நூல் பிடிச்ச மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க எந்த பக்கம் பார்த்தா தெரியும். ஸோ ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஸோ இந்த கோவில் வந்து தமிழரின் கட்டிடக்கலைக்கும் பெருமை வாய்ந்த கோவில் இது. ஸோ இப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்க ஒரு கிணறு ஒன்று இருக்கும். அந்த காலத்துல வெட்டப்பட்ட கிணறு. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஸோ பைப் வந்து விட்டு ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த ஜெனரேஷன் தேவைப்படுற அளவுக்கு பைப் செட் பண்ணி மோட்டர் செட் பண்ணி அங்கிருந்து தண்ணி இன்னமும் யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல வந்து கோயில் பணிக்கு தேவைப்படுற தண்ணி வந்து இங்க கப்பியை பயன்படுத்தி அந்த தண்ணி வந்து எடுத்திருப்பாங்க. இப்போ வந்து டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. ஸோ அதனால மோட்டர்லாம் செட் பண்ணி சுவிட்சை போட்ட உடனே தண்ணி வந்து வருது. ஸோ இங்க காணப்படுற அந்த கருவறையை சுத்தியும் சாமி சிலைகள் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. இக்கல்வெட்டுகளில் மிகவும் தொன்மையானது வந்து குலோத்துங்க சோழன் கல்வெட்டாகும். பல்லவர் கால துர்க்கை சிலை வந்து புனரமைப்பின் போது இத்தலத்தில் கிடைத்ததால் இத்தலம் வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் புராதனமானது என கருதப்படுகிறது. இந்த பக்கத்துல வந்து குட்டி மண்டபம் மாதிரி இருக்கு. ஸோ அதுக்குள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா எதனா இருக்குன்னு நினைச்சேன், சிலை என்ன இருக்குன்னு பார்த்தா சிலை எதுவுமே இல்லை. ஸோ எம்டியா தான் இருக்கு. அடுத்ததா இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கோவில் கருவறைக்கு பக்கத்துல வந்து அம்மன் சிலை ஒன்று இருக்கு. ஸோ நீல கலர்ல புடவை கட்டி அழகா காட்சி அளிக்கிறாங்க. அதாவது இந்த அம்மன் வந்து வடக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா பாடலீஸ்வரர் ஆலயம். ஸோ அது வந்து ஆஹ் கோயில் விமானம் வந்து வட்ட வடிவமா இருக்கு. ஸோ மேல வந்து சிங்கிள் சுதையாலா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதே கான்செப்ட்ல இந்த கோயிலும் கட்டியிருக்காங்க. அம்மன் சிலையை தள்ளி கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா பிரம்மன் சிலை இருக்கு. ஸோ அதுவும் காட்சி வந்து எப்படி தருதுன்னா வடக்கு நோக்கி தராங்க. அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா அதோட நீர் வந்து கீழே வர மாதிரி அழகா தொட்டி கட்டி அழகா வச்சிருக்காங்க. கட்டமைப்பு வந்து நல்லா இருக்கு. ஸோ அது பக்கத்துல வந்து நெருப்பு குழி ஒன்று இருக்கு. ஸோ அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி பூ வடிவில செஞ்சிருக்காங்க. ஸோ அது வந்து எதற்காகன்னு தெரியல. ஸோ ஆனால் அமைச்சிருக்காங்க. ஸோ பிற்காலத்தில் அமைச்சுதான் இருக்கும். கோயிலுடைய பின்புறம் வந்து சிவலிங்கம் இருக்கு. ஸோ அந்த சிவலிங்கம் எதிர்க்க சிலையும் இருக்கு. ஸோ அதை பின்புறம் பார்த்துடலாம். விக்ரம சோழன், இரண்டாம் ராஜராஜன், ராஜேந்திரன், இரண்டாம் குலோத்துங்கன், மூன்றாம் குலோத்துங்கன், சம்புருவராயன், விஜயநகர மன்னர்கள் மற்றும் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகளும் இந்த ஆலயத்தில் காணப்படுகின்றன. இது வந்து கோவில் கருவறைக்கு பின் சைடு, அதாவது பின்புறமா இருக்கிற ஆசியோகன் வாலேசன் சிலை. ஸோ அந்த சிற்பத்தோட அழகு வந்து கொஞ்சம் கூட மாறாம அப்படியே இருக்கு. ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இந்த சிலை வந்து பார்ப்பதற்கு அவ்வளவு அழகா இருக்கும். நீங்க போய் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா இதோட அமைப்பு இப்படிதான் இருக்கும். இந்த ஆலயம் சிறந்த குரு பரிகார தலமாக விளங்குகிறது. தேவதை சிவமூர்த்திகளில் ஒன்றான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஆகும். எனவே பிரம்மதேவன் வழிபட்ட இத்தலத்தில் வியாழக்கிழமைகளில் ஈசனையும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்வது சிறப்புக்குரியதாகும். மேலும் சோமவாரமான திங்கட்கிழமைகளிலும் நமது ஜென்ம நட்சத்திர நாளிலும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரரை வணங்குவது அளவற்ற பலன்களை தரும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் உள்ளது. சிவலிங்கத்துக்கு பக்கத்திலேயே சோ அங்க வந்து கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது. அந்த கல்வெட்டுகள் வந்து சோ சரியா புரியாத மாதிரி தான் இருக்கு. ஸோ பக்கத்துல இந்த சிவலிங்கம் வந்து அவ்வளவு அழகா காட்சியளிக்குது. மன்னர்களின் காலத்தில் இத்தலத்திற்கு அளிக்கப்பட்ட தானங்கள் குறித்த செய்திகள் இத்தலத்தில் உள்ள கல்வெட்டுகளில் உள்ளன. ஸோ நேரா பாத்தீங்க அப்படின்னா அந்த தலத்துல வந்து மடம் ஒண்ணு இருக்கு. இந்த பக்கம் நேரா பாத்தீங்க அப்படின்னா இருட்டா இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் மடம். பெருமழையினால் இப்பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இத்தலம் வந்து சிதலமடைந்ததாகவும் மீண்டும் விஜயநகர மன்னரது ஆட்சி காலத்தில் இத்தலம் வந்து புனரமைக்கப்பட்டதாகவும் கல்வெட்டு வந்து தெரிவிக்குது. வரலாற்று பாடத்தை தங்கள் விருப்ப பாடமாக எடுத்து பயிலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வரலாற்றின் மீது அக்கறை கொண்ட ஆர்வலர்களும் சென்று காண வேண்டிய ஒரு அற்புதமான தலம் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த சிற்பம் வந்து தட்சிணாமூர்த்தி சிற்பம். சோ எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. பழமை மாறாம அப்படியே இருக்கு. சோ கோயிலை வந்து இன்னமும் அழகா புது பொலிவுடன் காட்டணும்னு சொல்லிட்டு அனைவருடைய விருப்பமும் அதுதான். ஸோ நீங்க பார்க்குற சிலை வந்து உடைந்த நிலையில் காணப்படுது. ஸோ இருந்தாலும் இது வந்து விநாயகர் சிலையா வராகர் சிலையா தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. ஸோ நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கோயிலை சுத்தியுமே கல்வெட்டுகள் வந்து நிறைந்து காணப்படுது.
ஸோ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மடம் இருக்கு. மடத்தை சுற்றியும் ஸோ கல்வெட்டுகள் தான் இருக்கு. ஸோ நம்ம நம்ம போய் பார்ப்போம். இங்க இருக்கிற கல்வெட்டுல வந்து இங்க வந்து ஒரு மடம் இருந்ததாகவும் இந்த மடத்துல வந்து துறவிகளுக்கு வந்து இத்தலத்துல வந்து உணவு அளிக்கப்பட்டதாகவும் கல்வெட்டு வந்து தெரிவிக்குது. பாண்டியர் கால கல்வெட்டுகளில் மக்களுக்கும் வணிகர்களுக்கும் விதிக்கப்பட்ட வரிகள் பற்றிய தகவல் வந்து இந்த கல்வெட்டுல வந்து தெரியப்படுது. ஒரு நிமிஷம் இந்த கல்வெட்டை பாருங்களேன், எப்படி பிரம்மாண்டமா இருக்கலாம். இவ்வளவு கல்வெட்டு நம்ம எங்கன்னா பார்த்திருப்போமா? ஸோ இந்த கல்வெட்டு வந்து எங்க இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பிரம்மதேசம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த கல்வெட்டு எல்லாமே பார்க்கலாம். ஸோ அந்த கல்வெட்டு எல்லாமே பார்த்துட்டு ஸோ அப்படியே உள்ள வந்தீங்க அப்படின்னா அந்த மடம் வந்து எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து புறாக்கள் வந்து தங்குற இடம் ஆயிடுச்சு. ஸோ புறாக்கள் வந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற அளவுக்கு இடம் வந்து மாறி போயிடுச்சு. ஸோ இடம் வந்து பார்க்கறதுக்கு அப்படியே தான் இருக்கு, ஒன்றும் டேமேஜ் எல்லாம் ஒன்றும் ஆகலை. ஸோ இருந்தாலும் இது வந்து மறுசீரமைச்சாங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். மடத்தில் அப்படியே இருந்தோம்னா காற்று போகாமல் புழுக்கமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால காற்று போகிறதுக்காகவே ஸோ சந்தெல்லாம் விட்டுருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த மடத்தோடைய மேலே இருக்க அந்த வியூ பாருங்க, இப்படி தான் இருக்கும். மேலே ஒவ்வொரு சந்து தெரியுது இல்லையா? ஸோ ஒவ்வொரு அந்த கேப்புக்கும் புறாக்களை வந்து கூடு கட்டி அங்கே வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிற அளவுக்கு இடம் வந்து மாறி போயிடுச்சு. ஸோ சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா இடம் வந்து இப்படி தான் இருக்குது. அதாவது அந்த மண்டபம், அந்த உணவு மண்டபம் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ கீழே பாருங்க, புறாவோட கூண்டெல்லாம் விழுந்து போய் கிடக்கு. ஸோ நீங்கள் அப்படி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஸோ நேரில் வந்து பார்த்தோன்னா அந்த நிலைமை வந்து இந்த இடத்தோட நிலைமை கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இங்கே வந்து அந்த பழங்காலத்தையே அந்த சிற்பம் வந்து உடைந்த நிலையில இருக்கு. அதிகப்படியான சிற்பங்கள் வந்து கோயில் கருவறையில் இருக்கு. நம்ம கருவறையில் போய் பார்ப்போம். ஸோ மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மழை தண்ணி ஓரத்துன்னு தனியாக ஓட மாதிரி வச்சிருக்காங்க உள்வாட்டத்தில். ஸோ கோயிலுக்குள்ளேயே ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கிணத்துல தண்ணி இருக்கான்னு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ பார்த்தேன், தண்ணி இருக்கு. ஸோ அப்படியே பார்த்துட்டு ஸோ மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா கோயில் கருவறைக்கு போகிற வழி இதுதான். படியில் ஏறி மேலே போனீங்க அப்படின்னா குட்டி நந்தி ஒன்று இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. அதாவது ஒரு சின்ன கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கு அந்த நந்தி. அந்த நந்தியை ஒரு நிமிஷம் நீங்க உத்து பார்த்தாலே ஸோ நிஜமாலே கண்ணுக்குட்டி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சிற்பம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. முக மண்டபத்தின் வடபகுதியில் தெற்கு நோக்கியவாறு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. பெரிய நாயகி அம்மன் வந்து அழகிய தாமரை பீடத்தின் மேல் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். மேல் வலது கரத்தில் அல்லி மலர், இடது திருக்கரத்தில் தாமரை மலர் ஏந்தியும் காட்சி அளிக்கிறார். பெரிய நாயகி அம்மன் சிலை வந்து பதினோராம் நூற்றாண்டை சார்ந்ததாக கருதப்படுது. ஸோ பக்கத்துல வந்து பிரம்மபுரீஸ்வரர் வந்து சிவலிங்கத்துல வந்து காட்சி அளிக்கிறாரு. கருவறையுடைய கீழ்த்தளம் மேல்தளம். கருவறையில வந்து அதிகப்படியான உடைந்து போன சிற்பங்கள் இருக்கு. ஸோ அதை வந்து போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து கோயிலில் இருக்கிற உடைந்து போன சிற்பங்கள். ஸோ இது வந்து கோயிலை வந்து மறுசீரமைக்கும் போது கிடைத்த இது சிற்பங்கள் இதெல்லாம். ஸோ இது வந்து கோயிலுக்குள்ளேயே பராமரிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்த சிற்பங்கள் அனைத்துமே பழங்காலத்தையே சார்ந்தது. ஸோ இது வந்து அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ எத்தனையோ நூற்றாண்டுகளை கடந்து ஆயிரம் ஆண்டுகளை கடந்து நிற்கும் இந்த சிற்பங்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஸோ கொஞ்சம் தெரியுற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சிலை, நந்தியெல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து டேமேஜ் ஆகிருக்கிறதுனால உள்ள வச்சிருக்காங்க போல. ஸோ கருவறைக்கு உள்ள போகும்போது மேலே வந்து தாமரை வடிவில் வந்து செஞ்சிருக்காங்க. ஸோ அது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ கிட்ட போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கே கொஞ்சம் தெரியாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நீட்டாக இருக்கும். அதாவது தாமரை வந்து மேலிருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். பிரம்மதேசம் பிரம்மபுரீஸ்வரரை வழிபடுவதன் மூலம் காசிக்கு சென்று ஸ்ரீ காசி விஸ்வநாத பெருமானை வழிபட்ட பலனை பெறலாம் என்ற நம்பிக்கை இத்தலத்தில் வழிபாடு செய்யும் அன்பர்களிடம் உள்ளது. திருமணம் கைகூடும், புத்திரப்பேறு ஏற்படவும் பிரதோஷ நாட்களில் இப்பெருமானை வணங்குகின்றனர். ஸோ நீங்க பாக்குறீங்களா இந்த சிற்பங்கள் வந்து எங்க இருக்கு அப்படின்னா கல்விச்சாலை பிரிவு ஸோ அதற்கு ஆப்போசிட்ல வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து கல்விச்சாலை பிரிவு. கல்விச்சாலை பிரிவில் வந்து இயல் இசை நாடகம் வந்து அரங்கேறி இருக்கும். ஸோ அப்படி வந்து இயல் இசை நாடகம் வந்து அரங்கேறி இருக்கும் போது ஆயிரக்கணக்கான பேர் வந்து சுத்தியே நின்று பார்த்துருப்பாங்க இல்லையா. ஸோ நினைச்சு பார்த்தாலே பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த இடம் இப்படிதான் இருக்கு. ஸோ இது வந்து யார் காலத்துல கட்டப்பட்டதுன்னா சோழர் காலத்துல கட்டப்பட்டது. தமிழர் கட்டிடக்கலை. இது வந்து தமிழருக்கு வந்து பெருமை சேர்க்கும் வகையா இந்த இடம் வந்து அமைந்திருக்கு. ஸோ இது வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான நினைவு சின்னம். இந்த கோவில்ல வந்து ஒரு சிறப்பு அம்சம் ஒன்று இருக்கு. என்னன்னா கோயில் கருவறையில் இருக்கிற அந்த சாமியை வந்து நம்ம வெளியில இருந்தே பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் அப்படின்னா கோயில் கருவறை திறந்திருக்கும் போது தான் பார்க்க முடியும். மூடி இருந்தா கதவு தான் தெரியும். ஸோ இப்போ வந்து கருவறை வந்து திறந்து இருக்கு. ஸோ நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சின்ன சந்து தான். அந்த சந்து வழியா பார்த்தாலே கோயில் கருவறை வரையும் தெரியும். அந்த காலத்திலே நல்லா யோசனை பண்ணி கட்டியிருக்காங்க. சின்ன சந்து இருக்கு பாருங்க. இந்த சந்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா கோயில் கருவறை வரையும் தெரியும் பாருங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நல்லா பாருங்க. லிங்கம் வடிவுல பிரம்மபுரீஸ்வரர் வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் விக்கிரவாண்டி அந்த வட்டத்துக்குள்ள இருக்கு. பிரம்மதேசம் ஊர் பேரு. விழுப்புரத்துல இருந்து வந்தீங்க அப்படின்னா நேமூர். ஸோ நேமூர்ல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள வரணும். உள்ள வந்தீங்க அப்படின்னா பிரம்மதேசம் அந்த ஊருக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை கண்டிப்பா பார்க்கலாம். உங்க அளவுக்கு விளக்கம் தேவையில்ல. கையில வந்து செல்போன் வச்சிருக்கீங்க. ஸோ கூகுள் மேப்பும் கையில தான் இருக்கு. பிரம்மதேசம் விழுப்புரம் அப்படின்னு டைப் பண்ணாலே ஸோ அதோட மேப் வந்து உங்களுக்கு காமிக்கும். பழமையை மீட்டெடுக்கும் இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம்.